வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெத் கேமோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் எபிசோட்ஸை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் எபிசோட பார்த்துட்டு வந்துருங்க. அப்போதான் இந்த எபிசோடு உங்களுக்கு புரியும். ஸோ லேட் பண்ண வேண்டாம், நம்ம உடனே வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால் நேரேட் பண்ணுது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்கன்னு நம்ம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட்ல முடிச்ச அந்த சீன் தான் போகுது. அந்த மரண உலகத்துல இருந்து தப்பிச்சு போகணுங்கிறதுக்காக நிறைய மனிதர்கள் அங்கிருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. பட் போற வழியிலே பாம்பு பிளாஸ்ட் ஆயிடுது. அதுல மாட்டிக்கிட்டு நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்து அங்கிருந்து எல்லாருமே பயந்து போக, அப்ப ராகவும் அங்கிருந்த மர்ம பொண்ணுகிட்ட இங்க என்னதான் நடக்குது, அங்க இருக்க எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, உண்மையாவே அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அது கேட்டு அந்த பொண்ணும், நான் தான் ஏற்கனவே சொன்னனே, இங்க இருக்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதுக்கு தண்டனை கிடைக்கும், தண்டனை அப்படின்னா இங்க ஒன்னே ஒண்ணுதான், மரணம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அது கேட்ட மதிக்கு பயங்கர கோவம் வந்துட்டு, இது என்ன முட்டாள்தனமா இருக்கு, ரூல்ஸுங்கிற ஃபாலோ பண்ணணுங்கிற ஃபாலோ பண்ணலன்னா அதுக்கு மரணம் ஒண்ணுதான் தண்டனைங்கிற, இல்லை எனக்கு புரியல, நாங்க ஏன் நீங்க கொடுக்குற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், ஏன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை, இது ஒண்ணும் உங்க உலகம் கிடையாது, இது எங்க உலகம், இங்க நிறைய கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்கு, அதை நீங்க பின்பற்றி தான் ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிற எண்ணம் இல்லைன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா தண்டனை அனுபவிக்க போறது நீங்க தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அதை கேட்டு நம்ம ராகவும், அதுதான் ஏன்னு கேட்கிறேன், இந்த உலகத்துக்கும் எங்களுக்கும் எப்படி என்ன சம்மந்தம் இருக்கு, நாங்க ஃபர்ஸ்ட் எப்படி இங்க வந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்க அந்த பொண்ணும் உடனே சிரிக்க ஆரம்பிக்கிறா. உடனே ராகவ் கிட்ட, என்னால புரிஞ்சுக்க முடியுது உன்னோட மனசுக்குள்ள ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குன்னு, எல்லா கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்கான்னு கேட்டா எனக்கு தெரியாது, பட் என்னால உங்களோட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல ஒரு மாய திரைய உருவாக்குறா. அதாவது டிவி மாதிரி ஒண்ணு உருவாக்குறா. அதுல அவங்க எப்படி அவங்க வாழ்ற உலகத்துல இருந்து இந்த மரண உலகத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிற விஷயம் ஓடுது. சரியா நைட்டு 12:54க்கு மதியம் ராகவும் கெட்ட கனவு கண்டு ஒரே நேரத்துல தூக்கத்துல இருந்து எழுந்தாங்க இல்லையா, அதே டைம் தான். ஸோ அந்த டைம்ல ராகவ் வந்துட்டு இருந்த அந்த ரயில் பெட்டிக்கு முன்னாடி திடீர்னு ஒரு ஹோல் உண்டாகுது, அதாவது மாயத்திரை உண்டாகுது. அந்த மாயத்திரைக்குள்ள சரியா 12:54க்கு அந்த ரயில் பெட்டி மட்டும் உள்ள போகுது. அந்த ரயில் பெட்டி எப்போ அந்த மாயத்திரைக்குள்ள உள்ள போனதோ அடுத்த நிமிஷம் அந்த பெட்டி காணாம போகுது. ஸோ இப்படிதான் அவங்க எல்லாருமே இந்த மரண உலகத்துக்குள்ள வந்திருக்காங்க. அதை பார்த்து நம்ம சரத்தும் அந்த பொண்ணுகிட்ட, அப்படின்னா இது எல்லாமே பிளான், நீங்க திட்டம் போட்டு எங்க எல்லாருமே இந்த உலகத்துக்குள்ள மாட்டி விட்டுருக்கீங்க. நிச்சயமா இல்ல, மோஸ்ட்லி இங்க வர மனுஷங்கெல்லாம் சொல்ற ஒரே வார்த்தை, திட்டம் போட்டு நாங்க தான் உங்களை இங்க மாட்டி விட்டோன்னு. பட் அது உண்மை கிடையாது, இது உங்க விதி, நீங்க எங்க உலகத்துக்குள்ள வரணுங்கிறது உங்களோட விதி, அதை யாரால மாத்த முடியும்? அப்படின்னா எங்களை மாதிரியே இங்க நிறைய பேர் வந்திருக்காங்களா? ஆமா உண்மைதான், நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு என்னாச்சு? அவங்க இந்த உலகத்துல இருந்து உயிரோட தப்பிச்சிட்டாங்களா என்ன? அதை ஏன் கேட்கிற, அவங்க யாருமே எங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணவே இல்லை, அதனால அவங்க எல்லாருக்குமே தண்டனை கிடைச்சது. அப்படின்னா உண்மைதான், அவங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்க. ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எங்களோட ரூல்ஸை ஃபாலோ பண்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட நம்ம ராகவும் சரி ரூல்ஸ் என்னன்னு சொல்லுங்க. அது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு மொத்தம் 6 கேம் இருக்கும். ஒவ்வொரு கேமை நீங்க ஜெயிக்க ஜெயிக்க ஒவ்வொரு லெவலா நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க. அப்படி 6 கேமை ஜெயிச்சதும் 6 லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தண்டனையிலிருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த 6 லெவலையும் நாங்க கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்களோட உலகத்துக்கு எங்களால போக முடியுமா? முடியும் தான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இது வரைக்கும் யாரும் இந்த உலகத்தை விட்டு வெளியில போனதே கிடையாது. சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம முதல் கேம் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த இடத்துல கிட்டத்தட்ட 10 பாம் இருக்கு. ஒவ்வொரு பாமையும் கண்டுபிடிக்க உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுக்கப்படும். அந்த டைமுக்குள்ள நீங்க ஒவ்வொரு பாமையா கண்டுபிடிச்சு அந்த பாமை நீங்க செயலளிக்க வைக்கணும். ஒருவேளை கொடுக்கப்பட்ட டைமுக்குள்ள உங்களால பாமை கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த 10 பாம்புல எந்த பாம் வேணாலும் எப்ப வேணாலும் வெடிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆல் the best அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அந்த பொண்ணும் மறைஞ்சு போயிடுறா. இப்போ முதல் பாம்புக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 10 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்த மக்கள் எல்லாருமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. அப்ப நம்ம ராகவும் நமக்கு ரொம்பலாம் டைம் கிடையாது, வெறும் 10 நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள பாம்பை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அதை கேட்டாங்க இருந்த மக்கள்ல ஒருத்தர் கண்டுபிடினா எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த இடத்துல சின்ன பில்டிங் கூட இல்ல, மரம் கூட இல்ல, அவ்வளவு ஏன் சின்ன கல்லு கூட கண்ணுக்கு தென்படல. அப்படி இருக்கும்போது அந்த பாமாவை எங்க ஒளிச்சு வச்சிருப்பா, எங்கன்னு போய் அந்த பாமை நான் தேடுறது அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல நம்ம ராகவும் யோசிக்க ஆரம்பிக்கிறான். மக்களுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்த ஒரு நிமிஷம் பாக்குறான். பார்த்த உடனே அங்க இருந்த மக்கள் கிட்ட இங்க இருக்க பாம் இந்த பூமிக்கடியில தான் இருக்கு, பூமிக்குள்ளதான் மறைச்சு வச்சிருக்காங்க, சோ சீக்கிரமா போய் தேடுங்க, நமக்கு டைம் இல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்களால அந்த பாம்பை கண்டுபிடிக்கவே முடியல. நேரம் போயிட்டே இருக்கு. நேரம் குறைய குறைய மக்களுக்குள்ள இருக்க அந்த நம்பிக்கையும் போகுது, பயம் அதிகமாகுது, தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. தேட முடியாம திணறி போறாங்க. என்னடா நடக்கும் என்ன நடக்கும்னு பதறி போறாங்க. கொடுக்கப்பட்ட அந்த 10 நிமிஷமும் இப்போ முடிய போகுது. மக்கள் ஆடி போயிடுறாங்க. பாம்பை அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. 10 நிமிஷமும் முடிஞ்சு போயிருது. மக்கள் பதறிடுறாங்க. பட் 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல ஒரு மாதிரியான அமைதி நிலவுது. ஏன்னா இன்னுமே அந்த பாம்பு வெடிக்கல. அந்த பொண்ணு சொன்ன மாதிரி அந்த இடத்துல எதுவும் நடக்கல. அதை பார்த்து அங்க இருந்த மக்கள்ல ஒருத்தர், அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எந்த பாம்பும் வெடிக்கலையே, ஒருவேளை இந்த லெவல்ல நம்ம ஜெயிச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி அந்த ஆள் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவன் நின்னுகிட்டு இருந்த இடத்துல பாம் பிளாஸ்ட் ஆகுது. அங்க கிட்டத்தட்ட 20 மக்கள் உடல் சதறி இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்த மற்ற மக்கள் பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. மக்கள் இன்னும் அந்த பயத்துல இருந்து வெளியில வரல. அதுக்குள்ள ரெண்டாவது பாம்புக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. பட் ஃபர்ஸ்ட் பாம்புக்கு 10 நிமிஷம் கொடுத்தவங்க ரெண்டாவது பாம்புக்கு ஒரு நிமிஷம் குறைச்சி வெறும் 9 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம மதியுமே ஒவ்வொரு பாம்புக்கும் ஒவ்வொரு நிமிஷம் குறையும் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ராகவும் அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம பாம்பை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி மறுபடியும் அந்த இடத்த பயங்கரமா கண்காணிக்க ஆரம்பிக்கிறான். ஏதாவது சின்ன க்ளூ கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறான். அப்போ அவன் ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறான். உடனே திரும்பி மக்கள் கிட்ட நான் அந்த பாம்பு இருக்க இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், அந்த இடத்துல தான் பாம்பு இருக்கு, என் கூட வாங்க, அந்த இடத்த போய் தோண்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கிருந்த மக்கள் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. பட் லாவண்யாவுக்கு ராகவ் மேல துளி கூட நம்பிக்கை எழவே இல்லை. அப்போ நம்ம ராகவ் கிட்ட என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இது என்ன சாதாரணமான விஷயம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா, உன் பேச்சை கேட்டு இவங்க எல்லாரும் அங்க வந்து தோணாங்க அப்படின்னா அந்த 9 நிமிஷமும் முடிஞ்சு போயிடும். ஒருவேளை அந்த இடத்துல பாம் இல்லாம இருந்தா, வேற ஒரு இடத்துல பாம் இருந்தா அந்த இடத்துல இருக்க மக்கள் சாக மாட்டாங்களா? இங்க பாரு, நீ என்ன இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா அதுக்கான நேரம் இது கிடையாது அப்படின்ற மாதிரி மற்ற மக்கள் கிட்ட நம்ம உயிரை நாம தான் பாத்துக்கணும், சோ நாமளே போய் தேடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருந்தவங்களுக்கும் நம்ம ராகவ் மேல துளியும் நம்பிக்கை எழவே இல்லை. எல்லாருமே அவங்க அவங்க ஒவ்வொரு பக்கமா போயிட்டு அந்த பாம் இருக்குமான்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் நம்ம மதி ராகவ் கிட்ட வந்து எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, நான் உனக்கு உதவி பண்றேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க ராகவுக்கு அது ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா இத்தனை வருஷம் லவ் பண்ண ஒரு பொண்ணே தான் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது நேத்து வந்த ஒரு பொண்ணு அவன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொன்னதும் அவனுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் அதை காட்டிக்காம நம்ம மதிக்கிட்ட இந்த இடத்த தோண்டணும், தோன்றதுக்கு ஏதாவது பொருள் இருக்குமான்னு தேடு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இன்னொரு நபர் வராரு. அவருக்கு கிட்டத்தட்ட 55ல இருந்து 60க்குள்ள ஏஜ் இருக்கும். அவரோட நேம் ராமர். அவர் அங்க வந்து நம்ம ராகவ் கிட்ட இங்க யாரை நம்புறது யாரை நம்ப வேண்டானே எனக்கு தெரியல, பட் உன்னோட வார்த்தையில ஒரு உண்மை இருக்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஸோ நான் உன்னை நம்புறேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க ராகவும் இந்த இடத்த நம்ம உடனே தோண்டி ஆகணும், தோன்றதுக்கு ஏதாவது பொருள் இருக்குமான்னு சொல்லிட்டு தேடி பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல 3 பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா தேடுறாங்க. பட் அந்த இடத்துல மரக்கட்டையோ கல்லோ ஒரு சின்ன எந்த ஒரு பொருளுமே அங்க இல்லை. அது ரொம்பவே பிளைனா இருந்துச்சு. அதை பார்த்ததும் உங்க 3 பேருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. ராமருமே இங்க எந்த பொருளுமே இல்லையே, நம்ம இப்ப எப்படி தோன்றது அப்படின்ற மாதிரி பதற நம்ம ராகவும் அதான் கை இருக்குல்ல, கையாலேயே தோண்டுவோம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறான். அவன் தோண்ட தோண்ட அந்த இடம் கையாலேயே தோன்ற அளவுக்கு ரொம்ப லேசா இருக்கு, மணலும் உதிரி உதிரியா இருக்கு. ஸோ 3 பேரும் தோண்ட தோண்ட அந்த இடம் ரொம்ப ஈஸியாவே தோண்டப்படுது. அடியில பாம் இருக்கு, அதை அவங்களால பார்க்கவும் முடியுது. அதை பார்த்து 3 பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப நம்ம ராமரும் நீ சொன்ன மாதிரி இந்த இடத்துல பாம் இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் சொன்ன விஷயம் அங்க இருந்த மற்ற மக்களுக்கும் கேட்க ஆரம்பிக்குது. உடனே அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. நம்ம ராகவ் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல பாம் இருக்கிறத பார்த்ததும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ அவங்க எல்லாருக்கும் நம்ம ராகவ் மேல நம்பிக்கை எழ ஆரம்பிக்குது. உடனே ராகவும் அந்த பாம்பை வெளியில எடுக்கிறான். கொடுக்கப்பட்ட 9 நிமிஷத்துல 8 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அதே டைம் அந்த பாம்புலையும் ஓடிக்கிட்டு இருக்க அதை அவனால பார்க்கவும் முடியுது. அதை பார்த்து ராகவும் எப்படியாவது இந்த பாம்பை செயலளிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப முயற்சி பண்றான். பட் அவனால முடியல.
ஏன்னா அந்த பாம்புல ஏகப்பட்ட ஒயர் இருக்கு. எந்த ஒயரை கட் பண்றது, எந்த ஒயரை கட் பண்ண கூடாதுன்னு கூட அவனுக்கு தெரியல. அவன் ரொம்ப டென்ஷன் ஆக ஆரம்பிச்சான். இப்போ வெறும் 30 நொடிகள் மட்டும்தான் இருக்கு. ஜஸ்ட் 30 செகண்ட்ஸ்ல அந்த பாம்பு வெடிக்க போகுது. அதை பார்த்த மக்கள் எல்லாரும் பதறி போறாங்க. அந்த சமயம் நம்ம மதி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பாம்பை ராகவ் கையில இருந்து புடுங்கி அங்கிருந்து வேகமா ஓட ஆரம்பிக்கிறா. அதை பார்த்த நம்ம ராகவுமே மதிக்கு பின்னாடியே வேகமா ஓடி போய் மதி கையில இருந்து அந்த வெடிகுண்டை வாங்கி அதை தூக்கி எறிஞ்சிட்டு மதியோட கையை பிடிச்சி அங்கிருந்து வேகமா கூட்டிட்டு ஓடி வரான். அந்த சமயம் அந்த பாம்பு அந்த இடத்துல பிளாஸ்ட் ஆயிடுது. அதை பார்த்த மக்கள் எல்லாரும் ஒரு நிமிஷம் பதறி போயிடுறாங்க. அப்ப நம்ம ராமரும் நம்ம மதி கிட்ட உனக்கு தாமா thank you சொல்லணும், நீ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அப்ப நம்ம ராகவும் மதிக்கிட்ட உனக்கு ஒன்றும் ஆகலையே, எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனா இந்த இடத்துல தான் பாம்பு இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? என்னதான் இந்த இடத்துல நம்ப முடியாத விஷயங்கள் நிறைய நடந்தாலும், அமானுஷமான விஷயங்கள் கொட்டி கிடந்தாலும், இயற்கையான சில விஷயங்கள் என்னைக்கும் மாறாது. நீ என்னதான் சொல்ல வர, எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லு. பூமிக்கடியில பாம்பு வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்த தோண்டி ஆகணும். ஒருவேளை மந்திரத்தை பயன்படுத்தி பூமிக்கடியில பாம்பை வைக்கணும்னு நினைச்சா கூட அந்த இடத்த உடச்சிக்கிட்டு தான் பாம்பு உள்ள போகுமே தவிர சாதாரணமாலாம் உள்ள போகாது. அப்படி தோண்டப்பட்ட இடத்துல கண்டிப்பா மணல் வேறுபடும். அந்த வித்தியாசத்தை வச்சுதான் அந்த இடத்துல பாம் இருக்குங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கும் போது அடுத்த பாம்புக்கான டைம் ஓட ஆரம்பிக்குது. இப்ப வெறும் 8 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம ராகவும் சரத்கிட்ட நமக்கு ரொம்பலாம் டைம் கிடையாது, ஒவ்வொரு பாம்பை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க ஒவ்வொரு நிமிஷம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ கடைசி பாம்புக்கு நமக்கு இருக்கக்கூடிய டைம் வெறும் ஒரே நிமிஷம் தான். ஸோ நிறைய டைம் இருக்கும் போதே நிறைய பாம்பை கண்டுபிடிச்சாகணும், அப்போதான் நம்மளால உயிரோட தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல நம்ம சரத்தும் ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் சொன்ன மாதிரியே மணலோட வித்தியாசத்தை அவன் தேட ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த மாதிரி இந்த டைம் 2 பாம்பை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த 2 பாம்பையுமே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஸோ மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அடுத்த டைம் ஆன் ஆகுது. இந்த தடவை 7 நிமிஷம் கொடுக்குறாங்க. அந்த 7 நிமிஷத்துல எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட 4 பாம்பை கண்டுபிடிச்சிடுறாங்க. ரொம்ப ஈஸியாவே அந்த 4 பாம்பையும் கண்டுபிடிச்சு அந்த 7 நிமிஷத்துக்குள்ள அந்த 4 பாம்பையும் வெடிக்க வச்சிடுறாங்க. அதெல்லாம் பார்த்தாங்க இருந்த மக்களுக்கும் கொஞ்சம் நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்குது, இந்த கேம்ல ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் ஹாப்பியா இருக்கும்போது நம்ம ராமரும் இந்த கேம் இவ்வளோ ஈஸியா முடியும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல, இது எல்லாமே உன்னாலதான் தம்பி அப்படின்ற மாதிரி ராகவ் கிட்ட சொல்ல, அதை கேட்ட மதியம் எது எப்படியோ நான் உயிரோட நம்ம உலகத்துக்கு போனா மட்டும் எனக்கு போதும், இன்னும் 2 பாம்பு தான் இருக்கு, அதுவும் ஈஸியா நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதை பார்த்த ராமரும் இதுக்கப்புறம் ஈஸியா கண்டுபிடிச்ச மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த வெடிகுண்டுக்கான டைம் அங்க ஸ்டார்ட் ஆகுது. அதை பார்த்து அங்க வந்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.